ஸ்ரீநிதியினுடைய உபன்யாசம் இருக்கு. சனிக்கிழமை பஜனை சனிக்கிழமை வரைக்கும் இருக்கு. உங்க எல்லாருடைய ஆதரவுனால தான் இந்த உற்சவத்தை நடத்திட்டு இருக்கோம். நீங்க எல்லா நாளும் வந்திருந்து சிரவணம் செய்து உற்சவத்தை சிறப்பாக நடத்தி பிரார்த்திக்கின்றோம். வந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்கள் நமஸ்காரத்தை தெரிவிக்கிறோம். நன்றி, நமஸ்காரம். நிகழ்ச்சி தொடர்கிறது. சாரி, ஒரு ரெண்டு நிமிஷம்.
த்ரிராத்திரம் து ஜானவி தோயம் பஞ்சராத்திரம் து யாமுனே சத்ய புனாது காவேரி பாபமாம் மரணாந்தகமூ. அப்படி பஞ்சராத்திரம் து யாமுனே அப்படின்னா யமுனை தீர்த்தம் ரொம்ப விசேஷம். பெருமாள் திருமஞ்சன தீர்த்தம் இல்லையா, கிருஷ்ணன் தவழ்ந்து அங்கதானே எல்லா லீலையும் பண்ணினா, அதனால யமுனம். அந்த யமுனா நதி தீரத்துல அஞ்சு ராத்திரி இருந்து ஸ்நானம் பண்ணினா, அந்த ஸ்நானம் பண்ணினா என்ன பலனை அவள் கொடுப்பாளோ அதெல்லாம் விட நம்ம தாயார் வசதியா காவேரி தாயார் ஒரு தடவை ஸ்நானம் பண்ணினாலே பாபம் ஆமரணாந்தகம்னு வாக்கியம், உன்னுடைய மரண பரியந்தம் உள்ள பாபத்தை போக்குறாளாம். அதனால எப்ப முடியுமோ துலா காவேரி ஸ்நானம், காவேரி ஸ்நானம் அவசியம் எல்லாரும் பண்ணிடுங்கோ. அப்படி ஒரு உயர்ந்ததான காவேரி மகாத்மியம். அதே மாதிரி இங்க ரங்கநாதன் இடத்துல ரங்கநாதன் மண்ணால மூடியிருந்த சமயத்துல ஒரு கிளி வந்து சொல்லித்து, காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரமோ. இங்க ஓடிட்டு இருக்கக்கூடிய காவேரி மேல ஓடிட்டு இருக்கக்கூடிய விரஜைக்கு சமமா விரஜாசேயம். வைகுண்டம் வைகுண்டம்ங்கிறாளே, வைகுண்டம் வேற வைகுண்டம், இங்க பூலோக வைகுண்டம் தான் நமக்கு வசதியா. அதனால வைகுண்டம் ரங்கமந்திரமோ, அங்க இருக்கக்கூடிய சஹா வாசுதேவன், இங்க இருக்கக்கூடிய ரங்கநாதன் தான் அங்க வாசுதேவனா இருக்காளாம். ச வாசுதேவோ ரங்கே சஹா பிரத்யக்ஷம் பரமம் பதமோ அப்படின்னு அந்த கிளி சொல்லித்து, விமானம் பிரணவாகாரம் வேத சிருங்கம் மகாத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசக.
விமானம் பிரணவாகாரம், பிரணவாகார விமானம் நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்ரீரங்க கஷேத்திரே பிரணவாகார விமான சாயாயாம், அதான் பிரணவாகார விமானம் ஸ்ரீரங்க மகாத்மியம். விமானம் பிரணவாகாரம் வேத சிருங்கம் மகாத்புதம். வேத சிங்கம் வேதத்துக்கு தலை, வேத சிங்கம் மகாத்புதம். அந்த சவாசுதேவோ ரங்கேசகா, அங்க இருக்கக்கூடிய வாசுதேவன் தானே. இங்க என்னன்னா அஷ்டாட்சரத்தை பிரகாசிக்கும்படியாக சயனிச்சுட்டு இருக்கானோ. அதனால விமானம் பிரணவாகாரம் வேத சிருங்கம் மகாத்புதம். வேத சிருங்கம்னா வேதத்துக்கு தலை உபனிஷத்து, உபனிஷத் ஸ்வரூபமா பெருமாள் படுத்துட்டு இருக்காராம். வேத சிருங்கம் மகாத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசகா. பிரணவார்த்தத்தை பிரகாசிக்கும்படியா, பிரணவத்தினுடைய அர்த்தத்தை பிரகாசிக்கும்படியா சயனிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறார் இல்லையா. அப்படிப்பட்ட பெருமாளாம், அப்படிப்பட்ட பெருமாள் நமக்கு கிடைக்கணுமே. அதனால அங்க இந்த கிளி சொன்ன உடனே அந்த சோழனுக்கு புரியலையா, சோழ மகாராஜாக்கு புரியல. அப்புறம் பெருமாள் நம்பெருமாள் என்ன பண்றாரு, கனவுல போய் சொல்றார். கனவுல போய் சொல்லி, அப்பா அந்த கிளி சொன்ன விஷயம் இதுதான், பெருமாள் ரங்கநாதர் கீழே எழுந்தருளி இருக்காருன்னு உடனே அப்புறமா அதை புது நிர்மாணம் புனர் நிர்மாணம் பண்ணி அந்த ரங்கநாதனை வெளியில எடுத்து உற்சவாதிகள்லாம் கொண்டாடும்படியா பண்றாராம். அதனாலதான் அந்த சோழனுக்கு கிளிச்சோழன்னு பேர். அப்படி ஒரு நம்ம ஸ்ரீரங்கத்துக்கும் அதுக்கும் ஒரு சம்பந்தம் சொல்ற. தாயார் சொன்னா பெருமாள் சொன்ன இல்லையோ, ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆண்டாள் ஆசைப்பட்ட ரங்கநாதன் இங்கே தானே இருக்கார். அதனால ரங்கநாதரை பத்தி அப்படி இருக்கக்கூடிய ஒரு சமயத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல முகுந்தாரியன்னு ஒரு பிராமணோத்தமர், பூர்வசிகர், அனுஷ்டானங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர். அவருடைய குழந்தைகள்ல ஒருவர் விஷ்ணு சித்தர் அப்படின்னுங்க திருநாமம். விஷ்ணு சித்தருங்கிற பெயருக்கே என்ன அர்த்தம்னா, விஷ்ணுவனுடைய சித்தத்துல இருக்கக்கூடியவர்னு ஒரு அர்த்தம், விஷ்ணுவை தன்னுடைய சித்தத்துல வச்சுட்டு இருக்கக்கூடியவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். ரெண்டு விதமான அர்த்தம் அங்க அன்வயமாறுது. அந்த விஷ்ணு சித்தர் என்ன பண்ணினார்,